வணக்கம். இன்றைய mukkiya seithigal. திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் ஜூன் பதினான்காம் தேதி முப்பெரும் விழா நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று நடைபெறும் நரேந்திர மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவில் எட்டாயிரம் விருந்தினர்கள், ஏழு வெளிநாட்டு தலைவர்கள் பங்கேற்க பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வரும் நிலையில் டெல்லியில் உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி அவர்கள் ஒருமனதாக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் பல்வேறு மையங்களில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு இன்று நடைபெற உள்ளது. இந்நிலையில் ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு காலி இடங்களுக்காக நடத்தப்படும் இத்தேர்வு சுமார் இருபது லட்சம் பேர் எழுத உள்ளனர். இன்று நடைபெறும் மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவை புறக்கணிப்பதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. ஆசிரியர் பயிற்றுனருக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு வருகின்ற பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர் மழையின் காரணமாக காவிரி ஆற்றின் ஒகேனக்கல்லில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற திமுக எம்பிக்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் நிதி உரிமை, மொழி உரிமை, மாநில உரிமை ஆகியவற்றிற்கு குரல் கொடுப்போம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நீட் தேர்விற்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் திராவிட முன்னேற்றக் கழகம் ஓயாது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் வருகின்ற ஜூன் பதினெட்டாம் தேதி சென்னை பனையூரில் நடைபெறவுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பிரதமராக மோடி அவர்கள் பதவியேற்க உள்ள நிலையில் டெல்லியில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஜூன் பத்தாம் தேதியாகிய திங்கட்கிழமை பள்ளி மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் முதல் நாளில் இனிப்பு பொங்கல் வழங்குவதற்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், தமிழிசை அவர்கள், எல் முருகன் அவர்கள் உட்பட தென் மாநிலங்களில் இருந்து பதினான்கு பேர் பாஜக சார்பில் மத்திய அமைச்சராக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீட் தேர்வு முறைகேடு புகார் தொடர்பாக தேர்வு மையங்களில் உள்ள சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டு உடனடியாக விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று மத்திய உயர்கல்வித்துறை செயலாளர் சஞ்சய் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். விருதுநகர் வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு நடந்திருப்பதாக தேமுதிக அளித்த புகாரை அடுத்து விருதுநகர் மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் விரிவான தகவல்கள் மற்றும் வீடியோ ஆதாரங்களை இந்திய தேர்தல் ஆணையம் கேட்டுள்ளது. மத்திய அரசின் எஸ்எஸ்சி, ரயில்வே மற்றும் வங்கி பணிக்கான தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவின் மூலம் கட்டணமில்லா உறைவிட பயிற்சி துவங்க உள்ளதாகவும் இதற்கு மேற்கண்ட இந்த இணையதளத்தில் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையப்பர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக பொறுப்பேற்க உள்ள மத்திய அரசின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக சென்னை கோட்ட ரயில்வே பெண் ஓட்டுநர் ஐஸ்வர்யா எஸ் மேனன் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு கிராம பகுதியில் தொள்ளாயிரம் கோடியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பொறியியல் படிப்பில் சேர்வதற்காக சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய ஜூன் பனிரெண்டாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கக்கூடிய மோடி அவர்களுக்கு எலான் மஸ்க் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதிய ஒப்பந்தம் விடும் வரை சாலையோரங்கள், கடற்கரைகளில் நிறுத்தப்படும் வாகனங்களுக்கு பொதுமக்கள் கட்டணம் செலுத்த வேண்டாம் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. வருகின்ற ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.